ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகையை வந்து பேங்க்கில் அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அடகு கடை பக்கம் போகக்கூடாது, பேங்க்கில் தான் வைக்கணும், அதுவும் கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது வந்து கொஞ்ச நாளாக இப்போது சில பேங்க்லலாம் வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நியூஸ் பார்த்துருக்கலாம். சில பேர் வந்து பேங்க்கில் நகையை திருப்பிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்ற மாதிரியும் வீடியோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு சீரியஸாகவே ஒரு பயம் வருது. ஏன்னா நம்ம எதனால் நகை வாங்குகிறோம்? மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக மட்டுமே தான் நம்ம நகை வாங்குகிறோம். போட்டு பார்த்து அழகு பார்க்குறதுன்றது வந்து நமக்கெல்லாம் வந்து அது ரெண்டாவது தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவைக்கு, நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. நமக்கு கை கொடுக்கறது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நகை மட்டும். ஏன்னா இப்போ வந்து கோல்டில் வந்து நிறையவே அதுக்கு வந்து நிறைய மதிப்பு ஏறிட்டே போகிறனால கோல்டில் தான் வந்து நம்ம அதிகமாக வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன சின்னதாக வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால நம்ம வந்து கோல்டு மட்டும்தான். ஏன்னா அதில் தான் வந்து அதிக லாபத்தை பார்க்க முடியுது. அதனால் நம்ம தேவைக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும் யூஸ் பண்ணும் போது அப்படின்னு நம்ம நினைக்கிறனால தான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு நம்ம அந்த நகையை வாங்குகிறோம். ஸோ நகையோட மதிப்பு ஏறிட்டே போகிறனாலையோ என்னவோ தெரியல, எந்த இடத்துல இருந்தாலும் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே வந்து கோல்டை பார்க்கும் போது நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கலாமோ அப்படின்னு நினைக்க தோணுதோ, இல்லை யோசிக்க தோணுதோ, இல்லை அதில் வந்து அதிக பணம் இருக்குது, மதிப்பு இருக்குன்றனால அந்த மாதிரிலாம் அவங்க நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியல கரெக்டாக. நம்ம என்னென்ன விஷயத்த நம்ம பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்னென்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் காட்டிகிட்ருக்க இந்த அட்டை பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டிகிட்ருக்க அட்டை வந்து என்னோடய ஜுவல் லோனோட அட்டை. ஸோ நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு நகையை அடகு வச்சு தான் பொங்கல் அப்போது வந்து 0% வேஸ்டேஜில் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட அட்டை தான் இது. நான் வந்து இந்த வருஷம் ஸ்டார்டிங் 1ஆம் மாதமே வச்சுருப்பேன். ஸோ 44,000 ரூபாய்க்கு வச்சேன். அது வந்து சிறுக சிறுக வந்து ஆப் மூலமாக வந்து காசு கட்டிகிட்டே வந்தோம். ஸோ அப்படி இப்படின்னு குறைச்சி இப்போது இந்த போன மந்த்து வந்து ஒரு 15,000 கிட்ட அதில் பேலன்ஸ் நின்னுது. ஸோ அதை தான் போயிட்டு நாங்கள் பேங்க்கில் வந்து எவ்வளோ கட்டணும் வட்டியோடு சேர்த்து விசாரிக்கும் போது எழுதி கொடுத்த அமௌண்ட்டு தான் வந்து அட்டைக்கு பேக் சைடு எழுதியிருக்கிற அந்த 16,520 ரூபா. ஸோ 1,520 ரூபா கிட்ட வட்டியே வந்திருந்தது. 44,000 ரூபாய்க்கு ஒரு 7 மாதத்தில் வந்து 1,520 ரூபா தான் வந்திருந்தது. அதுவுமே அசலில் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கட்டிகிட்டே இருந்தனால தான். ஸோ கையில் இருக்கும் போதெல்லாம் 500 1000ன்னு சொல்லி ஆப் வழியாக பணம் கட்டிகிட்டே இருந்தோம்.
இப்போது அடுத்த நகை, அந்த நகை வந்து எந்த நகை, அதை எப்படி நாங்கள் அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுத்து திருப்பணுன்றதெல்லாம் வந்து அடுத்து ஒரு தனியாக நான் ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பேங்க்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணலாம் நம்ம பொருளை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப டேமேஜான ஒரு பொருளை வந்து நம்ம கண்டிப்பாக அடகு வைக்காமல் பார்த்துக்கிறது வந்து நம்ம நகைக்கு சேஃப்டி. அந்த அப்படியே ஒருவேளை அது டேமேஜ்டு அப்படின்னா கூட அது வெளியில் தெரியாமல் இருக்கிற மாதிரியான ஒரு பொருளாக இருந்தால் அதை நம்ம வந்து அடகு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா வெளியில் பளிச்சுன்னு தெரியுது, நம்ம ஆல்ரெடி கட் ஆனது, பற்ற வச்சுருக்கிறோம், மெருகு போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரியான நகையெல்லாம் இருந்தால் அதை வந்து நம்ம அடகுக்கு யூஸ் பண்ணிக்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப அவசர தேவை அப்படின்னா நம்மளால் உடனே மூட்ட முடியும், திருப்ப முடியும் அப்படின்னா வட்டி கட்டாமல் அடகு கடையில் வச்சு சட்டுன்னு அதை திருப்பி எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பேங்க்கு பக்கம் வந்து கண்டிப்பாக கொண்டு போயிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி டேமேஜ்டு பொருளில் தான் வந்து அந்த மாதிரியான ஒரு சில தப்பான விஷயங்கள்லாம் வந்து பேங்க்கில் நடக்குது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்து வந்து நம்ம என்ன பொருள் பேங்க்கில் வைக்க போகிறோம், ஸோ அது என்ன வெயிட்டு அப்படின்றத வீட்டில் அந்த ஸ்பாட்டில் நம்ம இந்த மாதிரி வெயிட் ஸ்கேலில் போட்டு பார்த்து அதோட வெயிட்டை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது வந்து நம்ம நகையை திருப்பும் போது நமக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ.